வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சாலை விபத்தில் காயமடைந்த முப்பத்தி இரண்டு பேருக்கு முதல்வரின் நிவாரண நிதிக்கான காசோலையை சார் ஆட்சியர் சங்கேத் பல்வந்த் வாகே வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கும்மிடிப்பூண்டி வட்டத்தில் பல்வேறு சாலை விபத்துக்களில் காயமடைந்த முப்பத்தி இரண்டு பேருக்கு தமிழக முதல்வரின் சாலை விபத்து நிவாரண நிதியின் காசோலை வழங்கும் நிகழ்ச்சி பொன்னேரியில் நடைபெற்றது. இதில் லேசான காயமடைந்த நபர்களுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் வீதம் ஐந்து பேருக்கும், படுகாயமடைந்த இருபத்தி ஏழு பேருக்கு தலா ரூபாய் ஐம்பதாயிரம் வீதம் மொத்தம் முப்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் பதினான்கு லட்சம் நிவாரணத் தொகைக்கான காசோலைகளை சார் ஆட்சியர் சங்கேத் பல்வந்த் வாகே வழங்கினார். இதேபோன்று சாலை விபத்தில் உயிரிழந்த இருபத்தி இரண்டு பேரின் குடும்பத்திற்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் வீதம் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் இன்னும் மூன்று தினங்களுக்குள் வழங்கப்படும் என கூறினார். தற்போது காயமடைந்தவர்களுக்கும் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் சேர்த்து தமிழக முதல்வரின் சாலை விபத்து நிவாரண நிதியிலிருந்து மொத்தம் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொன்னேரி சார் ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சுரேஷ் பாபு உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.